பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சீருமை கண்ட.
அவன் எம்புரான் நான் அடியேன் என்ன இப்பரிதே.
புவனின் பிரான் திரியும் பரிசாபதி இயம்புகவே.
முகமே தகை உனக்கு அன்பருள் யாம் என் பொல்லாமணியே.
பகவி என்னை உனக்கு ஆட்கொண்ட தன்மையை புன்மையரை.
அமுதே.
பகவி தகும் பிரானை நீ செய்த நாடகமே.
மகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
பகவி தகும் பிரானை நீ செய்த நாடகமே. தில்லையம்பலம் பொன்னம்பலம்.
யாராவது ஐயா ஓல்டு.
வில்வத்தை கொஞ்சம் எல்லாரும் எல்லார் கையிலையும் கொடுங்க, எல்லார் கையிலையும் கொடுங்க. வில்வத்தை அவங்க வாழ்த்துல நம்ம பெரும் முயற்சியோட முழு மனசோட இவர்களை நாம இன்னைக்கு வாழ்த்தி அருளோம். அடியார்கள் அனைவரும்
ஒரே நிமிஷம், நான் ஒரு வாழ்த்து சொல்றேன், எல்லாம் திருப்பி சொல்லுங்க. அப்புறம் எங்கும் இறையருள் நிலைக்கட்டும்,
எங்கும் இறையருள் நிலைக்கட்டும்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்,
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
பொங்கும் மங்களம் பெருகட்டும்,
பொங்கும் மங்களம் பெருகட்டும்.
பொய்மை அற்று போகட்டும்,
பொய்மை அற்று போகட்டும்.
புவியெங்கும் வான்மழை பொழியட்டும்,
புவியெங்கும் வான்மழை பொழியட்டும்.
பூமித்தாய் பூத்து குலுங்கட்டும்,
பூமி தாய் பூத்து குலுங்கட்டும்.
மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிலைக்கட்டும்,
மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிலைக்கட்டும்.
அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க.
அனைவரும் ஆனந்தமா. காலையில வந்துட்டேன்.
சிவாய நம.
வணக்கம். இன்னைக்கு நடந்த இந்த திருவாசகத்தை பற்றி சொல்லுங்கள். முதல் முறையாக வந்து இந்த உங்களுடைய ட்ரஸ்ட் மூலமாக நீங்கள் நடத்திருக்கீங்க. தொடக்கமாக வந்து எதனால் இந்த திருவாசகத்தோடு தொடக்கியிருக்கீங்க? அந்த மாதிரி.
அனைத்து மக்களுக்கும் இந்த ஆன்மீகம் போய் சொற்பொழிவுகள்லாம் மனதில் நிற்கணுங்கிறதுக்காண்டியும் இந்த ஆன்மீகம் மீண்டும் மீண்டும் வளரணுங்கிறதுக்காண்டியும் நாங்கள் போராடுறோம். எங்களால் முடிந்த உதவி பழங்கால சிவாலயங்களையே திருப்பணி எல்லாம், அதாவது இந்தியா முழுவதும் திருப்பணி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி ஒன்று எங்களால் முடிஞ்சதை பண்ணலான்னு ஆரம்பிச்சிருக்கோம். எங்களோட ட்ரஸ்ட்டு பேர் அருள்பாலிக்கும் அர்த்தநாதீஸ்வரர் திருக்கோவில் ட்ரஸ்ட்டு. நாங்கள் இந்த விஷயமாக தான் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களால் முடிஞ்ச சேவைகளை ஏழை பாழைகளுக்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆன்மீகம் உலகம் முழுவதும் பரப்பணுங்கிறது தான் எங்களோட கொள்கைங்க ஐயா. அமைதியும் இந்த கலியுகத்தில் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கைக்காகவும் அடியார்கள் அனைவரும் எல்லாரும் போராடுறோம்.
இந்த ஆன்மீக பயணத்தில் எப்போ தொடங்குனீங்க? அதாவது உங்களுடைய வயது
நான் என்னோட வயசு 5 வயசுங்க.
5 வயதுலேருந்து எதனால் தொடங்குனீங்க? எந்த மாதிரியான ஒரு மாற்றம் உருவாகிடுச்சு? 5 வயதிலே எப்படி வந்துச்சு?
5 வயதுல சாமியை நேராக பார்த்ததுனால.
என்ன சாமி?
அம்மன்.
அம்மனை பார்த்தீங்க. சரி, அதுக்கப்புறம் எந்த மாதிரி 5 வயதுக்கு அப்புறம் என்ன நடந்தது? எதனால் ஆன்மீகத்துக்கு வந்தீங்க?
5 வயதுக்கு அப்புறம் நான் எங்கள் ஊரில் அப்போல்லாம் மழை பெய்யாமல் இருந்தது. அப்போ ஊரில் மழை பெய்யறதுக்கு அருள்வாக்கு சொன்னேன். அதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் நடந்தது. ஆனால் சொன்னேன்.
அருள்வாக்கு சொல்லுவீங்களா? அது சொன்னீங்க. சரி,
அதுக்கப்புறம் சிவபெருமானே வந்து பேசிக்கிட்டு இருந்தார்.
சிவபெருமான் பேசுவாங்க என்னைக்கு?
பேசுவார்
அன்னைக்கே இன்னைக்குமா?
எப்பவுமே எப்பவுமே.
எப்பவுமே? இல்லை உணர்தலா அல்லது வந்து அந்த பேச்சு தமிழா இருக்குமா அல்லது என்ன மாதிரி?
என்ன அது தமிழுன்னு சொல்ல முடியாது, அது அவங்களோட அந்த பாஷையில பேசுவார்.
எப்பெல்லாம் பேசுவாங்க?
நான் எப்போ ஒரு சூழ்நிலை தடுமாறி நிற்கிறேனோ அப்போ வருவார்.
நேரடியாக வருவார், காட்சி கொடுப்பார். மனித காட்சியா அல்லது வேற ஏதாவது ரூபமா?
மனிதர் காட்சின்னு கடவுளோட நேரடி அந்த ப்ளூ கலர்ல தியானத்துல இருப்ப ப்ளூ கலர் அந்த அக்னி ரூபம் மாதிரி ரெண்டும் கலந்த மாதிரி வருவார்.
நைட்டு தியானத்துல இருப்பாங்க.
இந்த கலியுகத்துல அருள் பாலிக்கும் அர்த்தநாதீஸ்வரர் திருக்கோயில் கட்டுறதுக்காக தான் நான் இந்த பிறப்பெடுத்து போராடிக்கிட்டு இருக்கிறேன்.
இல்லை, கடவுள் காட்சிங்கிறது எப்படி உங்களுடைய, அதாவது
தியானத்துல தியானம் பண்ணுவோம். நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்ப மனசை அமைதிப்படுத்துறதுக்காண்டி நான் தியானம் பண்ணுவேன். அந்த தியானம் வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கு.
சிவ வழிபாடு அடிக்கடி பண்ணுவீங்க. சரிங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த திருவாசகத்தோடு தொடங்கணும்னு எப்படி எண்ணம் வந்தது?
திருவாசகம் தொடங்கணும்னு இன்னைக்குன்னு இல்லை, நான் ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு தான் அதை நிறைவேற்றி கடவுள் கொடுத்துருக்கிறாரு. அதை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
அடுத்து விளக்கு பூஜையும் இருக்குது.
ஆமாம்,
சரி சரிங்க. ஸோ இது மூலமாக இப்போ நிறைய அறக்கட்டளை நிறைய நடத்தலாம். பட் உங்கள் அறக்கட்டளை வந்து எதை நோக்கி பயணம்?
என்னோட அறக்கட்டளை என்ன நோக்கத்தில் நாங்கள் பயணிக்கிறோன்னா, எங்களோட ஆன்மீகம் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். இதுதான் எங்களோட இது. இப்போ இந்த கலியுகத்தில் நிறைய பிரச்சனை நடக்குது. நோய் வருது, பிள்ளைங்களோட பிரச்சனை, மெயினாக குழந்தைங்களோட பிரச்சனை, பெண் பிள்ளைங்களுக்கு நிறைய ஆபத்துகள் வருது. அதனால் நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரலாம் அதை ஒரு சொற்பொழிவாக எடுத்து உரைத்து உலகம் முழுவதும் கொண்டு போகிறது எங்களோட ஆசை. வேற என்ன சொல்கிறதுனா, எல்லாத்துக்கும் இது மனசில் வந்து ஆழமாக பதியணும்.
அறக்கட்டளை எல்லாமே உணவு வழங்குறது மட்டுமே அறக்கட்டளையே நடத்துகிறாங்க.
நாங்கள் எல்லாமே பண்ணுறோங்க ஐயா,
உணவு மட்டும் இல்லை, நிச்சயம்.
எல்லாமே திருப்பணி செய்கிறோம், உணவு வழங்குறோம், அது போக நம்ம நல்ல ஒரு சொற்பொழிவு கொடுக்குறோம், திருவாசகம் நடத்துகிறோம், விளக்கு பூஜை நடத்துகிறோம். இது மூலமாக தான் ஆன்மீகம் இருக்குங்கிறது. ஏன்னா கோயிலுக்கு மக்கள் யாரும் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கோயிலுக்காக ஃப்ரீயாக சேவை செஞ்ச காலம் இருக்குது. நம்ம கோயிலுக்காக நம்ம பணியை போய் பண்ணி கொடுக்கணும், சாப்பாடு கொடுத்தா அவ்வளோ வேலை பார்ப்பாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஆன்மீகங்கிறது வந்து காசாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் காசாக பார்க்கல, ஆன்மீகத்தை வந்து ஒரு ஆன்மீகமாக பார்க்குறோம். கடவுள் இருக்கிறாருங்கிறத நாங்கள் காட்டுறோம், அவ்வளோதான். நாங்கள் கடவுளை ஒரு இப்போ கடவுளை காட்டுங்கன்னா யாரும் காட்ட முடியாது. வலியை காட்ட முடியுங்களா? ஒரு நோய் வருது, அதோட வலி நமக்கு மட்டும்தான் தெரியும்.
உங்களுக்கு பர்சனல்.
இப்போ ஒரு சிசேரியன் பண்ணுறாங்க, எனக்கு தான் அந்த வலி வலிக்கும், மற்றவங்களுக்கு வலிக்காது. அப்போ அந்த உணரக்கூடியதும் எங்களுக்கு தான் தெரியும். உணரக்கூடிய பக்குவம் எங்களோட மனசுல இருக்கு, எங்களோட உடம்புல இருக்கு. எங்கள் உடம்பே சிவ அதுதான். அவரை தவிர எங்களுக்கு வேற எதுவும் கிடையாது. அவரே நாங்கள் வழிபாடு பண்ணுறோம், சித்தர்களை வழிபாடு பண்ணுறோம். இதெல்லாம் வந்து ஒரு அமைதி நிலைக்கு போகிறது தான். அதனால அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்கள் இருக்கிறது வந்து திருச்சி, ஆனால் இங்கே சேலத்தில் பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
சேலத்தில் பண்ணுறதுக்கான காரணம்னா, நாங்கள் ஒவ்வொரு ஊராக பண்ணலான்னு இருந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் சில இது எனக்கு தோணுச்சு, சில இது பண்ணணுங்கிற எண்ணங்கள் தோணுச்சு. இவ்வளோ நாளாக முயற்சி எடுக்கலை. இங்கே இந்த ஊரில் வந்த விட்டு நிறைய முயற்சி எடுத்திருக்கேன், உதவி செஞ்சுருக்கேன், பண்ணியிருக்கேன். உதவிங்கிறது வந்து தெரியாமல் பண்ணியிருக்கிறேன். நான் யார்கிட்டையும் சொல்கிறது கிடையாது. ஒரு சாப்பாடே ஒரு 10 பேர்த்துக்கு வாங்கி கொடுத்தாலும் யாருக்கும் சொல்ல மாட்டோம். ஆனால் இப்போ வந்து இதை வந்து சொல்லி மக்களை வந்து புரிதலுக்கு கொண்டு வரோம். புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீகம்னா இப்படி இருக்குது, அமைதியை பாருங்க, அமைதியாக இந்த ஒரு இது ஏன்னா வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும். அதெல்லாம் தவிர்த்து அமைதியாக வாழுங்க. பிரச்சனையை நம்மளை வந்தாலுமே ஒதுங்கி போயிடும். அந்த ஒரு இது.
அலுவலகம் இங்கே இல்லை திருச்சி தான்?
திருச்சிங்க.
அதுலேருந்து தான் தொடங்குறீங்க.
ஆமாம்.
ஹர நம பார்வதீபதே.